BIGG BOSS நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியிருக்கும் JULIE தனது இல்லம் திரும்பிய பிறகு மிகவும் கவலையில் உள்ளதாக ஜூலியின் தம்பி கூறியுள்ளார். சின்ன திரையில் தற்போது ஆதிக்கம் செலுத்தி வருகிறது BIGG BOSS நிகழ்ச்சி. BIGG BOSS நிகழ்ச்சி தொடங்கப்பட்ட நாளில் இருந்தே நிகழ்ச்சி பற்றிய சர்ச்சைகளும் விவாதங்களும் அதிகம். இதனாலேயே நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற 15 பிரபலங்களில் பொதுஜன மக்களில் ஒருவராக ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பங்கேற்ற JULIEANA நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இவரது வருகை வீட்டுக்குள் இருக்கும் சிலருக்கு ஆரம்பத்தில் பிடிக்கவில்லை. பின்பு இவரது பேச்சு மற்றும் சில நடவடிக்கையால் இவருடன் சகஜமாக பழக ஆரம்பித்தனர் ஹோம்மேட்ஸ். ஆனால் BIGG BOSS வீட்டுக்குள் ஆரம்பம் முதலே அவருக்கு ஆதரவாக இருந்தவர் நடிகை OVIYA. ஆனால் ஜூலியின் நடவடிக்கையால் ஓவியாவிற்கு நாளடைவில் ஜூலியை பிடிக்காமல் போய்விட்டது. ஓவியாவிற்கு மட்டுமின்றி நிகழ்ச்சியை பார்க்கும் பார்வையாளர்களும் ஜூலியின் மீது கோபத்தில் இருந்தனர். அதனாலேயே BIGG BOSS நிகழ்ச்சியிலிருந்து ஜூலியை வெளியில் அனுப்பும் போது என் தங்கையை வெளியே அனுப்பி வைக்கிறேன், அவர் மீது யாரும் கோபப்படக்கூடாது என்று KAMAL கூறியிருந்தார். JULIE வெளியே வந்த பிறகு அவர் தனது முகத்தை துணியால் கட்டிக்கொண்டு பரணி காலில் விழுந்ததாக சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ பரவியது. இது பற்றி பரணியிடம் கேட்டபோது கருத்து கூற விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். இந்நிலையில் BIGG BOSS வீட்டிலிருந்து 41 நாட்களுக்கு பிறகு வெளியேறிய JULIE எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள அவரது தம்பி JOSHUA வை தொடர்பு கொண்டோம். BIGG BOSS நிகழ்ச்சியிலிருந்து சனிக்கிழமையே JULIE வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா BIGG BOSS நிகழ்ச்சி ஃபுல்லாவே ஹாட் ஸ்டார்ல பார்த்து முடிச்சு ரொம்பவே வேதனைப்பட்டாங்க. ஆனா வீட்ல இருக்க எல்லாருமே ஜூலிக்கு தான் ஆதரவா இருக்கும். அம்மா அப்பா கூட கொஞ்சம் கோபமா இருந்தாங்க. ஆனா நான் அவங்கள சமாதானப்படுத்திட்டேன் என்றவரிடம் சமூக வலைதளத்தில் பரவி வரும் வீடியோ பற்றி கேட்டோம். அந்த வீடியோ பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. அதை பத்தி நான் JULIE கிட்ட எதையும் பேசல. JULIE இப்போ ரெஸ்ட்ல இருக்காங்க. 2 மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்களோட வேலையை கண்டினியூ பண்ணுவாங்க. கண்டிப்பா சினிமாவில மட்டும் நடிக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் என்று கூறினார் ஜூலியின் தம்பி. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.